சென்னையில் மழைக்காலங்களில் சேதமடையும் சாலைகளை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ள மேயர் பிரியா, டெங்கு காய்ச்சல் பரவுதலை தடுக்க வீடு வீடாக சென்று விழிப்புணர்வு அளித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
மழைக்காலங்கள் வந்து மழை அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்னால சில பகுதிகள் வந்து சாலை இந்த மாதிரி குண்டும் குழியுமாக ஆகக்கூடிய சூழல் ஏற்படும். அந்தந்த பகுதிகளில் வந்து நம்ம தொடர்ந்து இந்த சீர் செய்யும் பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஜனவரி மாதம் முதல் இந்த சாலைகள்லாம் கண்டறிந்து முற்றிலுமாக சாலையை போடும் பணி வந்து துவங்கப்படும்.
டெங்குவோட பாதிப்பு அதிகமாக இருக்குது, அதோட மருந்து அடிக்கிறதுக்கு ஆட்கள் குறைவாக இருக்குன்னு குற்றச்சாட்டு வருது, எப்படி பார்க்க?
இல்லை, டெங்கு பொறுத்த வரைக்கும் நல்ல தண்ணியில் தான் வந்து உருவாகும். மழை தேக்கத்தினால வரக்கூடிய கொசுனால மலேரியா தான் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். மலேரியா அந்த அளவுக்கு இந்த கேசஸ் வந்து இன்னும் ரெஜிஸ்டர் ஆகலை. டெங்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல தண்ணியில் தான் வந்து டெங்கு கொசு உருவாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து வீட்டில் தண்ணி பிடிச்சி வைத்து பயன்பாட்டுக்கு எடுத்து வரக்கூடிய சூழல் சில பேர் வீட்டில் இருக்கும். அப்படி பயன்படுத்தக்கூடியவர்கள் வந்து தண்ணியை மூடி வைக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் மாநகராட்சி சார்பாக வந்து வீடு வீடாக சென்று விழிப்புணர்வும் ஏற்படும். ப்ளீச்சிங் பவுடரும் வந்து மாநகராட்சி சார்பாக அந்த பகுதிகளெலாம் வழங்கப்பட்டு வருது.